Taste Daily. Taste the Daily.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.
வாஸ்து மாற்றும் பொழுது விதியை வெல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம், இந்த பூமி நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதை கரெக்டாக யாரெல்லாம் பிடிச்சி மேலே வர்றாங்களோ, ரத்த சம்பந்தமான உறவுகள் பாதிக்கப்படுதுன்னா அது அங்கே வடமேற்கு பாதிப்பு இருக்கும். தெற்கும் மேற்கும் பள்ளமாக தான் இருக்கும். 80% வீட்டுக்கு வெளியில் செப்டிக் டேங்க்கு, செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட்டு இதெல்லாம் போட்டு கிழக்கில் எவ்வளோ காலி இடம், வடக்கை விட காலி இடம் அதிகமாக போட்டிருந்தா நிச்சயமாக உறுதியாக அடித்து சொல்கிறேன், அந்த இடத்துலலாம் பண பிரச்சனை. இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ, அந்த ஸ்பாட்டு என்ன கொடுக்குதோ, என்னோட ஏஞ்சல்ஸ் என் கூட 2 பேரும் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்ல சொல்கிறாங்களோ அதை சொல்லிட்டு வந்துடுவேன். மிராக்கலாக நடக்கும். முட்டி சனி, நல்லெண்ணெய் சனி, தேய்ச்சி 8 முறை தேய்ச்சிங்கன்னா சனி, 3 சனி சனின்னா அப்புறம் என்ன உங்களுக்கு தொழில்? இது மணி அட்ராக்ஷன் டிப்ஸில் முதன்மையான டிப்ஸ் இது. 1 9 7 5 1. குறிப்பாக நீங்கள் வந்து 1975 1ன்னு போட்டு.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என் கூட பண வளக்கலை நிபுணர், இந்தியாவின் புகழ்பெற்ற முதல் பெண் வாஸ்து வல்லுநர் சஷ்டி ஸ்ரீ T. சரவணாதேவி அம்மா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம்மா.
வணக்கம்மா நற்பவி. செவ்வாயின் அதிபதியான செங்கதிர் வேலோனின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி. சொல்லுங்கம்மா.
பொதுவா வந்து இந்த விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து இந்த வாஸ்துவால வெல்ல முடியுமா?
நிச்சயமாக வெல்ல முடியுங்கம்மா. ஏன்னா விதியை மதியால் வெல்லலாம்னு நம்மளோட முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் மெயினான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஸ்து. வாஸ்து மாற்றும் பொழுது அந்த விதியை வெல்லக்கூடிய வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம், இந்த பூமி நமக்கு உருவாக்கி கொடுக்கும். அதை கரெக்டாக யாரெல்லாம் பிடிச்சி மேலே வர்றாங்களோ ஜெயிச்சிடுறாங்க, டாப்பில் வந்துடுறாங்க. அந்த விஷயத்த ஒரு வாழ்க்கையில் ஒரு கர்மா படி ஒரு நிகழ்வுகள் அவங்க வாழ்க்கையில் வருதுன்னா அதை பார்த்து பயப்பட மாட்டாங்க. வாஸ்து கரெக்ஷன் பண்ணுற வீட்டில் வாஸ்து தவறுகள் இருந்து அவங்க கர்மா படி அதை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா நம்மளோட ஸ்ரீ அழகர் வாஸ்துவின் அடிப்படையில் இருப்பியல் வாஸ்து கரெக்ஷன் நம்ம பண்ணும் பொழுது அந்த இடத்துல ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் போடான்னு அசால்ட்டாக பேசுவாங்க. இந்த தன்மைக்கு மாறிடுவாங்க, தைரியம் வந்துடும், நேர்மையாக இருப்பாங்க. இதெல்லாம் இருக்கும்போது அழகாக அந்த விஷயத்தை கடந்து போயிடுவாங்க. அதை இல்லாமல் பண்ணுறதுக்கு இது வரைக்கும் யாரும் பிறக்கலை. அதனால அந்த விஷயத்தை கடந்து போகிற தன்னம்பிக்கை தைரியம் வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களோட கிரகநிலை மாற்றங்கள், டிரான்சிட்டில் கோச்சாரத்தில் கிரகங்கள் மாறும்போது அழகாக அவங்க லைஃப் வந்து மாறி போயிட்டே இருந்தது. இதை லைவாக நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்ருக்கேங்க. உதாரணத்துக்கு நேற்று நான் வந்து சென்னையில் பார்த்த ஒரு இடத்தோட வாஸ்துவை சொல்கிறேன் பாருங்கள்.
அவங்க வந்து அந்த பெண்மணிக்கு வந்து அவங்க தாய் வீட்டு சீதனம் 14 சென்ட் நிலம், அது வந்து அவங்க பூர்வீக சொத்து கொடுத்துருக்காங்க. அதை வாங்குறதுக்குள்ளே அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அந்த பொண்ணு படாத பாடு. ஏன்னா பசங்க வந்து பெண்ணுக்கெல்லாம் எதுக்கு சொத்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை. அப்போவே அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. இந்த நம்ம ப்ரோக்ராமை ரெகுலராக பார்க்குறவங்க இப்போ குடும்ப உறவுகளுக்குள்ள அண்ணன் தம்பி தங்கச்சி அப்படின்னா அந்த ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ளே வருது. ரத்த சம்பந்தமான உறவுகள் பாதிக்கப்படுதுன்னா அது அங்கே வடமேற்கு பாதிப்பு இருக்கும். அந்த பொண்ணு வந்து சைட்டு பிரிஞ்சவொடனே போய் பார்த்துருக்காங்க, வடமேற்கு தெருக்கூத்து, வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து, மிக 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 மோசமான தெருக்கூத்து. அது மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு இடங்கள்ல ஆளே காலி பண்ணிடும், ஒரு இடத்துல ஹார்ட் அட்டாக் கொண்டு வந்துடும், ஹார்ட்டு அதாவது கார்டியாக் அரெஸ்ட் அப்படிங்கிறத கொண்டு வருது, ஸ்கின் அலர்ஜி சோரியாசிஸ் அளவுக்கு நிறைய கொண்டு வந்துடும். ப்ளஸ் வந்து ரத்த சம்பந்தமான உறவுகளுக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவி உறவுகளை பிரிக்கிறது, ஆக்சிடெண்ட்டு, தற்கொலைகள், இது எல்லாத்தையுமே அந்த திசை கொடுத்துரும். அப்போ இந்த பொண்ணுக்கு இந்த பிரச்சனைகள் வந்து அதாவது பிளாக் மேஜிக் இது எல்லாமே கொடுத்துரும். அவங்களுக்கு வந்து 2 விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, ஒன்று வந்து அவங்க பிரதர்ஸ்குள்ள பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை வந்துருச்சு. அந்த வருத்தத்துலேயே அவங்க அப்பா இறந்துடுறாரு ஹார்ட் அட்டாக்ல. 2 விஷயம் வந்துருச்சு. மூன்றாவது பார்த்திங்கன்னா அந்த பெண்ணோட அண்ணாவோட ஒய்ஃப் வந்து இவங்களுக்கு ஏதோ பிளாக் மேஜிக் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களோட கருத்து. அதுக்கு சம்மந்தமான சிம்டம்ஸும் அவங்கக்கிட்ட என்னால் பார்க்க முடிஞ்சு. அதெல்லாம் இருந்தால் கண்டுபிடிச்சிருவேன் நான். ஏன்னா நான் வந்து ரெய்கி ஹீலிங், பிராணிக் ஹீலிங்லாம் தெரிஞ்சதுனால அந்த எனர்ஜி எப்படி மாறுது, அங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக உறுதியாக என்னால் சொல்ல முடியும். பிறகு பார்த்திங்கன்னா அந்த பொண்ணுக்கு வந்து கரெக்டாக இதுதான் நமக்கு பிரச்சனை, வடமேற்கு தெருக்கூத்து வந்துருச்சு, வடமேற்கு பிரச்சனை நமக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இந்த சொத்து நம்ம மேலே நம்ம எழுதின பிறகு தான் நம்மளுக்கு இந்த வாழ்க்கையில் முரண்பாடான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குதுன்னு தெரிஞ்சோடனே கன்சல்டிங்க்கு கேட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும். அவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் நேத்திக்கே கிடச்சிருச்சு. ஏன்னா அவங்களோட ஆனால் அவ்வளோ நல்ல மனிதர்கள், இப்படி கணவன் மனைவி ஒற்றுமைனா அவங்க தான் பார்க்கணும். சிவன் பார்வதி மாதிரி ரெண்டு பேரும் அவ்வளோ ஒருத்தர் பேச்சை ஒருத்தர் மதித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து எளிமையான ஃபேமிலி. ஆனால் அதை பார்த்து நான் ரொம்ப மகிழ்ச்சியாக, எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அது மாதிரி தான் சொல்லுவேன் நான். அந்த மாதிரி இருக்காங்க. ப்ளஸ் வந்து நல்ல எண்ணங்கள். அந்த தம்பி பார்த்திங்கன்னா அவ்வளோ உயர்ந்த மனிதன். அப்படி ஒரு வாட்டர் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நாங்கள் வாட்டர் பிஸ்னஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். இருந்தாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடையாது, அதுக்கு உண்டான தான தர்மங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவங்களோட நல்ல எண்ணத்துக்கு கிடைச்ச பரிசு தான் அவங்களோட குழப்பத்துக்கு உடனே விட கொடுத்துச்சு இந்த யூனிவர்ஸ். உடனே அப்பாயின்மெண்ட் வாங்குகிறோம், போகிறோம். போயிட்டு அந்த கரெக்ஷன் வந்து அந்த தெருக்குத்து இந்த வீட்டை பாதிக்காத மாதிரி என்ன பண்ணலாங்கிறது 2 நிமிஷத்தில் சொல்லிட்டேன். அவங்க வச்சுருக்க அவங்க சொன்ன வீடியோ கூட அவங்க சொன்னாங்க, நீங்கள் இதை என்னம்மா இவ்வளோ நாங்கள் பயந்துட்டு இருந்தோம் 2 மாதமாக, வந்தோன்னா இந்த வார்த்தை சொன்னாங்க, அசால்ட்டாக நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க ஒய்ஃபும் அப்படியே சொல்கிறாங்க, நீங்கள் அசால்ட்டாக தீர்வு கொடுத்துட்டீங்கம்மா, எங்களால் நம்பவே முடியல, இந்த இடத்த நாங்கள் வித்தரலாமா, விற்றா விலை போகுமா? ஏன்னா இந்த வடமேற்கு பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு நிலத்தை விற்கிறதுலேயே நிறைய பிரச்சனை நம்மளுக்கு வரும். அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவே மாட்டாங்க. அல்லது அந்த இடத்துல கட்டடம், வடமேற்கு பிரச்சனை இருந்து கட்டடம் கட்டினோம்னா கட்டடம் பாதியில் நிற்கும், கட்டாமே நின்று போயிடும். இது எல்லாமே இந்த சிம்டம்ஸ் தான். அப்போ இதுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ அசால்ட்டாக எங்களுக்கு ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அந்த மாதிரி வந்து நேர்மையாக மனசில் இருக்கிறவங்களுக்கும் நேர்மறையான எண்ணம் நெகட்டிவாக இருந்தால் கூட நிறைய யூடியூப்ஸு, நிறைய பூஜை முறைகள் பார்க்குறோம், நிறைய வீட்டில் விளக்கு இதெல்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறதும், பக்கத்து வீட்டுக்காரங்களை போட்டியாக நினைக்கிறதும், பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட சண்டை போடுறதும், உறவுகளுக்குள்ள சண்டை போடுறதையும் எல்லாம் தவிர்த்துட்டு, உறவுகளே நம்மக்கிட்ட வம்பு வழினா வந்து நமக்கு சண்டைக்கு வந்தாங்கன்னா கூட, பிரச்சனைகள் நமக்கு கொடுத்தா கூட அவங்கள கடந்து அவங்கள பற்றி நம்ம வந்து கவனிக்காமல் நம்ம ஒரு கோல் செட் பண்ணி போகும் பொழுது நமக்கு உண்டான நல்ல விஷயங்கள் இப்படி ஒரு வாஸ்து கரெக்ஷன் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக அழகாக எந்த காலத்துலேயும் அந்த வடமேற்காக தான் அவங்களுக்கு பிரச்சனை வராது. அந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் கொடுத்தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் தீர்வுகள் அப்படிங்கிறது நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப அதாவது வெளிப்புற வாஸ்து தான் மெயினாக ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் பார்க்கறது, ஒரு சைட்டுக்கு ஒரு வீட்டுக்கு காம்பவுண்டு இருக்கணும். காம்பவுண்டுக்கு வெளியில் என்ன இருக்குது, எங்கே மேடு பள்ளங்கள் இருக்குது. மோஸ்ட்டாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தெற்கும் மேற்கும் பள்ளமாக தான் இருக்கும். 80% தெற்கும் மேற்கும் பிரச்சனை இருந்தே தீரும். அதை கரெக்ட் பண்ணணும். அது வந்து பக்கத்து வீடுகள் இருந்துச்சு அப்படின்னா இவங்க சைட்டுக்குள்ளேயே பண்ணணும். இந்த கரெக்ஷன் சிம்பிளாக பண்ணுறேன். ப்ளஸ் வந்து காம்பவுண்டுக்கும் வீட்டுக்கும் இடையில காலி இடங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறது. மெயினாக 3 திசைகளை விட வடக்கு தான் அதிகமாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் கிழக்கு பார்த்த வீடுனா போர்ட்டிகோ வைக்கணும்னு சொல்லிட்டு கிழக்கு வந்து அதிக காலி இடம் விட்டுருப்பாங்க. எங்கெல்லாம் நீங்கள் 100% 6 விதிகளை பயன்படுத்தி 100% கேன்டிலிவர் போர்ட்டிகோ, கேன்டிலிவர் படிக்கட்டு, வீட்டுக்கு வெளியில் செப்டிக் டேங்க்கு, செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட்டு, இதெல்லாம் போட்டு கிழக்கில் எவ்வளோ காலி இடம், வடக்கை விட காலி இடம் அதிகமாக போட்டிருந்தா நிச்சயமாக உறுதியாக நான் அடித்து சொல்கிறேன், அந்த இடத்துலலாம் பண பிரச்சனை, பணம் வந்து ஏமாந்துருப்பீங்க அல்லது ஏமாற்றிருப்பீங்க. இந்த 2 விஷயம் கண்டிப்பாக நடந்திருக்கும். அல்லது இப்போ ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே வந்து டிரான்சாக்ஷன் சரி இருக்காது, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க திருடுறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள். உங்கள் லைஃப்பில் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நான் சொன்ன கட்டமைப்பில் வீடு கட்டி இருந்தீங்கன்னா இதெல்லாம் உறுதியாக இருக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க.
உங்களுடைய அனுபவத்துல நிறைய வாஸ்து பிரச்சனைகளை தீர்த்திருப்பீங்க. ஸோ உங்க அனுபவங்களை எங்களோட பகிர்ந்துக்க முடியுமா? ஏதாவது ஒரு விஷயம், அதே மாதிரி அந்த வாஸ்து பிரச்சனையால அந்த குடும்பத்துல இருக்கவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணாங்க?
சென்ற வாரம் ஒரு வீடு திருவண்ணாமலையில் பார்த்தேன். தெற்கும் மேற்கும் பள்ளம், வடக்கு வடகிழக்கில் வந்து நிறைய மரங்கள். இப்போ வந்து அது வந்து பக்கத்து, அதாவது இவங்க இடத்தோட விவசாய பூமி, இவங்க வீட்டோ கரெக்டாக இவங்க தென்மேற்கில் வந்து லோடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வீடு கட்டிட்டாங்க. ஆனால் அந்த மரங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல வந்து வருமானத்தை நிறுத்துது. பின்னாடியும் பள்ளமாக இருக்குது. இப்போ பள்ளமாக இருக்கிறதுக்கு விவசாய பூமி தாங்கிறதுனால கொஞ்சம் உள்ளுக்குள்ளே மண் போட்டுக்கலாம், அல்லது வாஸ்து கரெக்ஷன் வீட்டுக்குள்ளே காம்பவுண்டு போட்டிருக்காங்க, காம்பவுண்டுக்குள்ளேயே இருப்பியல் கரெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டேன், அது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் இந்த வடகிழக்கு மரங்கள் எடுக்கணும். அவங்க வந்து சொல்கிறாங்க, ரொம்ப நாளாக நான் வச்சுருக்கேங்க, இது நான் ஆசையாக வச்சேன். இருக்கட்டுங்க, இது ஒன்றும் வேண்டாம், பின்ன வெட்ட வெளியில தானே, விவசாய பூமியில தானே இருக்குது, ஒரு வழி போட்டிருக்காங்க அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு. இதில் ஒரு ஜேசிபி கொண்டு வந்து அழகாக இந்த செடி அப்படியே வேரோடு எடுத்துகிட்டு போய் உங்கள் தோட்டத்திலேயே வேறு இடத்துல வச்சுருக்கேன், வீட்டுக்கு முன்னாடியே வைக்கணும்னு என்ன உங்களுக்கு சட்டமா அதாவது அப்படிங்கிறத நிறைய சொல்லி கொடுத்தேன். ஏன்னா இந்த மரங்களும் வந்து இந்த இடத்துல இருக்கணும், இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கணும்னு தான் எவ்வளோ தூரமாக இருந்தாலும், அது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, நாகர்கோயில், திருவனந்தபுரம், திருச்சூர், எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, இந்த பக்கம் ஆந்திரா எல்லா இடத்துக்கும் போகிறேன், கர்நாடகா பெங்களூர் தாண்டி மைசூர் வரைக்குமே கார்லேயே போகிறேன். எல்லா இடங்களிலுமே டைரக்ட் விசிட் தான். வீட்டை சுற்றி என்ன மரங்கள் செடிகள் இருக்குது, எதை எதை எடுக்கணும் எல்லாமே போன உடனே கிடுகிடுன்னு எழுதி கொடுத்துருவேன். சொல்லிட்டு வர்ற கதையெல்லாம் கிடையாது. அது மாதிரி செய்யக்கூடிய தொழில் வந்து ஒரு ஆன்மீகம் சார்ந்தது. இதில் வந்து நம்ம வந்து பர்ஃபெக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருக்குது. சில பேர் வந்து பிளாக் மேஜிக் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உண்டான இப்போ கேர்லைட்ஸ்லாம் இருக்காங்க நம்ம கைவசம். அதில் வந்து ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து என்னதான் நீங்கள் வந்து நீங்கள் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொன்னாலும் சில பேருக்கு வந்து எனக்கு பரிகாரம் செய்யுங்க பரிகாரம் செய்யுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது தெய்வத்தின் அடிப்படையில் இந்த பித்ருதோஷ நிவர்த்திக்கு, அந்த மாதிரி பித்ருதோஷ நிவர்த்திக்கெல்லாம் சொல்லி கொடுப்போம். அதுக்கு உண்டான ஆட்களை நாங்கள் கனெக்ட் பண்ணி கொடுப்போம், கான்டாக்ட் பண்ணி கொடுப்போம். நல்ல தரமான ஆட்கள், ஏமாத்துறவங்க அதெல்லாம் இருக்காது. அது வந்து அந்த விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாஸ்து கரெக்ஷனும் சரியாக பண்ணிவிட்டு அவங்க வந்து இந்த வழிபாடுகளையும் பண்ணும் பொழுதும் நம்ம கூடுதலாக மலர் மருத்துவம் சொல்கிறோம், சுவிட்ச் வேர்ட் சொல்கிறோம், ஏஞ்சல்ஸ் நம்பர் சொல்கிறோம், பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒவ்வொரு வீட்டுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த விஷயங்களை எல்லாமே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 20 பாயிண்ட் எழுதி கொடுத்துருவேன். எப்பவும் அதே மாதிரி நான் முடிக்கும் பொழுது என்னோடய பர்சனல் நம்பரெல்லாம் அவங்க என்ன வாஸ்து கரெக்ஷன் பண்ணுறாங்கிறத ஃபோட்டோ வீடியோ எனக்கு போடணும். டவுட் வந்தால் எனக்கு வந்து அவங்க வந்து கேள்வி எப்போ வேணாலும் கேட்கலாம். நான் ஒரு தடவை ஒரு வீட்டுக்கு கால் வச்சுட்டேன் அப்படின்னா எண்ட்லெஸ், அவங்க எப்போ வேணாலும் 24/7 வாய்ஸ் மெசேஜ் எப்போ வேணாலும் போடலாம். அவங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்குறேன். அவங்க என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்துடுறாங்க, என் கூடவே பயணிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் 3 மணிக்கு எழுந்திருப்பேன். 3 மணிக்கெலாம் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் அவங்களுக்கு வந்துடும். அவங்க நிறைய பேர் அதான் கேட்குறாங்க, எப்படிம்மா ஒரு நாளை போல் 3 மணிக்கு எழுந்திருக்கீங்க? எல்லா விஷயத்துக்கும் ஃபோக்கஸ் வந்து இங்கே இருக்கணும், அப்போ வந்து நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத நிறைய இது மாதிரி நேரடியாக போய் என்ன காரணம்னு வாஸ்துவை முடிச்சிடுறோம். அடுத்தது ஜாதகத்தை கொடுத்து பார்க்குறோம். அதன் பிறகு வந்து அங்கே என்னென்ன அவங்க வாழ்வியல் மாற்றம், என்னென்ன பண்ணணும், என்னென்ன கலர் ட்ரெஸ் போடணும். நேற்று சொன்னேன் இல்லைங்களா, அந்த வடமேற்கு பிரச்சனை விடுங்க. அந்த வடமேற்கு பிரச்சனை தான் இன்னொரு விஷயம் இருக்கும். ஒரு 15 10th படிக்கும்போதே லவ் அஃபேர் அதில் ஒரு பிரச்சனை கொண்டு வரும், ஒரு அவமானத்தை கொண்டு வரும் அந்த குடும்பத்துக்கு. இந்த மாதிரி அதுக்கப்புறம் லவ் பண்ணும், கல்யாணத்து வரைக்கும் போகும், நின்று போயிடும். அது வந்து அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிரும். என்னோட அனுபவம் தான் இது. நான் யாரையும் பொண்ணு, நானும் பொண்ணு வச்சுருக்கேன், பையன் வச்சுருக்கேன். ஆனால் இதை வந்து பசங்க தான் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. நான் லைவாக நான் பார்க்குற விஷயத்தை இதெல்லாம் தவிர்க்கலாம், இந்த வடமேற்கு பிரச்சனையை சரி பண்ண. அப்போ அந்த ஜாதகத்துலேயும் அது இருந்தது அந்த அந்த வீட்டில். அப்போ நான் சொன்னேன், பொண்ணுக்கு வந்து அந்த கல்யாணத்து வரைக்கும் பிங்க் கலர் ட்ரெஸ்ஸுங்கிறதே போடக்கூடாது. அப்போ நல்ல வேலைம்மா இல்லை அவங்க ஜாதகப்படி நான் சொன்னேன். அவ சொன்ன, அவங்களுக்கு வந்து அவளுக்கு ஆல்ரெடி பிங்க்கு பிடிக்காதும்மா அப்படின்னு. ரொம்ப மகிழ்ச்சி, பிங்க்கு மட்டும் நீங்கள் அவள் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் வற்புறுத்தி பொண்ணுங்களை பசங்கன்னா ப்ளூவு, பொண்ணுங்கன்னா பிங்க்குன்னு பிங்க் கலர்லாம் போட்டு ஃபோர்ஸ் பண்ணி பிள்ளைங்களை போட வைக்கக்கூடாது. அழகு பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நான் அவளை விட்டுருங்க ஃப்ரீயாக, நல்லா படித்து வந்துடுவா, மெடிசன் தான் படிப்பா, இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த குழந்தைய நீங்கள் தத்து கொடுக்கணும், ஜாதகத்தில் அப்படி இருக்குது. ஒரு கோவிலில் முருகன் கோவிலுக்கு கூட போயிட்டு ஒரு தேங்காய் பழம் சுவாமிக்கு மாலை, வள்ளி தெய்வானையோடு இருக்க முருகன் கொடிமரம் உள்ள கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வந்து பனம் கருப்பட்டி உடைக்கக்கூடாது, அது முழுசாக எத்தனை வருதோ, 3 கிலோ வரலாம், 5 கிலோ எத்தனை வருதோ அவங்களால என்ன முடியுமோ அதை வாங்கி அந்த ஐயர்கிட்ட கொடுத்து தானமாக என் குழந்தைய வந்து முருகனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சில பேரை மடிப்பிச்சை எடுக்க சொல்லுவேன் திருச்செந்தூரில். இந்த மாதிரி நிறையம்மா இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கடங்காத விஷயங்கள். இந்த பிரபஞ்சம் என்ன கொடுக்குதோ அந்த ஸ்பாட்டு என்ன கொடுக்குதோ, என்னோட ஏஞ்சல்ஸ் என் கூட 2 பேரும் இருப்பாங்க, அவங்க என்ன சொல்ல சொல்கிறாங்களோ அதை சொல்லிட்டு வந்துடுவேன். மிராக்கலாக நடக்கும். போனோம் அந்த இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ரெமெடி கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். விடுதலை அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க விடுதலை கிடச்சிரும் அவங்களுக்கு நிச்சயமாக.
தூங்கும்போது வந்து பொதுவாக சொல்லுவாங்க, வடக்குல தலை வச்சு தூங்கக்கூடாது அப்படின்னுவாங்க. வடக்குல தலை வச்சு தூங்குறதால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படும்?
பிரச்சனைங்கிறது நம்ம வந்து எல்லாம் சொல்கிற பிரச்சனை தான். ரெகுலராக தூக்கம் வராது, தலை பிரச்சனை வரும். ஏன்னா நமக்கு வந்து இந்த எப்பவுமே வந்து தெற்கு தான் வந்து மேக்னெட்டிக் இதில் ஃபோர்ஸில் வந்து நம்ம வந்து தெற்கு தலை வைக்கிறது தான் நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். வாஸ்துப்படியும் தெற்கு தான் தலை வச்சு தூங்கணும். இது வந்து வந்து வடக்கு அப்படிங்கிறது நமக்கு வந்து அதாவது நமக்கு வேண்டிய வரவுகளை கொண்ட கூற திசை. அப்போ நல்ல ஆரோக்கியம், நல்ல மனநிலை, அதுக்குண்டான பாசிட்டிவ் எனர்ஜி வடக்கில் இருக்கிறதுனால நம்ம உள் கால் பாதம் அப்படின்னு நம்ம இதான் சாதாரணமாக நினைக்கிறோம். ஒரு மனிதன் வந்து கண்ணு இல்லாத வாழ்ந்துடலாம், கையில்லாத வாழ்ந்துடலாம், கால் இல்லாத வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா வயதான காலத்தில் அதுவும் முக்கியமாக ஒரு வயசானவங்க ஒரு ரெஸ்ட் ரூம் போகணுன்னா ஒரு கால் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டப்படுறதை நம்ம கண்கூடாக பார்க்குறோம் இன்றைக்கி இருக்கிற டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாம். அதனால் கால் ரொம்ப ரொம்ப முக்கியம். கால் வந்து சனியின் ஆதிக்கம். கால் வந்து நம்ம வந்து காலை வந்து எவ்வளோ ஒரு தொழிலதிபராக, ஒரு தொழில் புதுசாக ஆரம்பிச்சிருக்கவங்களா, ஒரு தள்ளு வண்டிக்காரரா காலை மெயின்டைன் பண்ணுற, கால்லாம் வந்து வெடிப்பு இருக்கக்கூடாது, கால் ட்ரையாக இருக்கக்கூடாது, காலுக்கு டெய்லி எண்ணெய் பூசணும். 2 முட்டிக்கும் யாரெல்லாம் நல்லெண்ணெய் தேய்ச்சி 8 முறை கிளாக் வைஸ் தேய்ச்சி விட்றாங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி 1000 ரூபா தள்ளு வண்டியில் கிடக்குதுன்னா கண்டிப்பாக இதை செஞ்சுட்டு போனாங்கன்னா 1300 ரூபா நிச்சயமாக கிடைக்கும். செக் பண்ணி பார்த்துக்குங்க.
முட்டியில என்ன தேய்ச்சு கிளாக்?
முட்டி சனி, நல்லெண்ணெய் சனி, தேய்ச்சி 8 முறை தேய்ச்சிங்கன்னா சனி, 3 சனி சனின்னா அப்புறம் என்ன உங்களுக்கு தொழில்? சனீஸ்வரன் ரொம்ப ரொம்ப நல்லவர். நம்மளோட நேர்மையான எண்ணங்கள், சிறப்பான உழைப்பு, ஏமாத்தாத ஒரு தன்மை இருக்கும்போது இதெல்லாம் ஒரு கூடுதலாக ஒரு பூஸ்ட் போட்டு பால் குடிக்கிற மாதிரி, அவ்வளோதான். அது மாதிரி பாதங்களை வந்து பராமரிக்கணும், நெயிலெலாம் கட் பண்ணிக்கணும். காலில் தான் பொருளாதாரமும் இருக்குது, ஆமாம் தொழிலும் இருக்குது.
காலைல தான் எல்லாமே இருக்கு.
அதனால வந்து இதெல்லாம் ஒவ்வொன்றும் நம்ம கவனித்து, அதே மாதிரி ஒவ்வொரு வெற்றியாளர்களும் கோடீஸ்வரர்களும் என்னென்ன பழக்க வழக்கங்களை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க எப்படிலாம் ஜெயிக்கிறாங்கிறதையும் நம்ம கொஞ்சம் கவனித்து அந்த சின்ன சின்ன பழக்க வழக்கங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வரும்போதும் நிச்சயமாக கிரகங்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். காலம் கிரகங்களின் கையில், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நம்ம வாழ்வியல் முறைகளையும் நம்மளோட எண்ணங்களையும் குணங்கள், எண்ணங்கள்ங்கிறத விட குணம், கோவப்படுறது ஒரு குணம், பேராசைப்படுறது ஒரு குணம், திட்டுறது ஒரு குணம், இப்போ அதாவது மற்றவங்களை பற்றி காசிப் பேசுறது ஒரு குணம், வன்மமாக இருக்கிறது ஒரு குணம், ஒருத்தரை கெடுக்கணுங்கிற கெட்ட எண்ணத்தில் இருக்கிறது ஒரு குணம். இந்த மாதிரி குணங்களெல்லாம் தவிர்த்து அன்பு, கருணை, நேர்மை, ஒரு பரிவு, பாசம், ஒருத்தருக்கு தானம் கொடுக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், இதெல்லாம் கொண்டு வரும். தானம் கொடுக்கறதுக்குன்னு தானம் கொடுத்தா கர்மா கழிஞ்சிரும், கர்மா கழிஞ்சிரும் சொல்கிறாங்க. ஆனால் தானம் கொடுக்கும்போது எப்படி கொடுப்போம்? திட்டிக்கிட்டா போய் கொடுப்போம், கோவப்பட்டா கொடுப்போம், அன்பாக தானே கொடுப்போம், கருணையாக தானே கொடுப்போம். அப்போ அன்பு, கருணை, இந்த பிரியம் எல்லாம் வரும்போது நம்ம வாழ்க்கையிலையும் எல்லா செல்வங்களையும் ஈர்க்கக்கூடிய மேக்னட்டாக நம்ம மாறிடுறோம். இதுலலாம் விஷயம் வேற எங்கேயும் இல்லை, நம்மகிட்ட தான் இருக்குது.
அதே மாதிரி இந்த வாஸ்து வந்து ஒரு சிலர் வந்து நல்ல வாஸ்துலாம் பிரச்சனை இல்லை வீட்டில் அப்படின்னுவாங்க. அவங்களுக்கு கேட்கும் போதும் பிரச்சனைலாம் பெருசா வாஸ்து சம்மந்தமா இல்லைன்னுவாங்க. ஆனா அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அது எதனால ஏற்படும்?
அதை தான் இப்போ சொன்னேனே. இப்போ வந்து தமிழ்நாட்டில் சென்ற வருடம் வரைக்கும் 6 விதிகள் படி வாஸ்துபடி வீடு கட்டிட்டா கோடீஸ்வரங்கிற கருத்து நிலவிக்கிட்டு இருந்துச்சு, சரிங்களா? அதை பிரேக்கப் பண்ணேன். 6 விதிகள் படி கட்டைய நிறைய பேரை கோயம்புத்தூர் மாவட்டத்தை, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் அந்த மாதிரி இடங்கள்லையும் சென்னையிலையும் 6 விதிகளை பயன்படுத்தி கட்டின நிறைய வீடுகளை இன்றைக்கி சிறப்பாக கரெக்ஷன் பண்ணி சொல்யூஷன் கொடுத்துருக்கேன். இது வந்து ஒரு என்னோட குருநாதர், எனக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குருநாதருக்கு நிச்சயமாக இந்த இடத்துல நான் நன்றி சொல்லணும். அந்த வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த எனது தாய் தந்தையருக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் நிச்சயமாக இந்த இடத்துல நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அந்த வாய்ப்பு கிடைச்சதுனால இங்கே இன்னைக்கு பல குடும்பங்கள் நிறைய தப்பிச்சிட்டாங்க. மக்கள் வந்து தன்னை தானே ஏமாற்றிட்டு இருப்பாங்க, எங்கள் வீடு வாஸ்துப்படி தான் இருக்குது, ஆனால் வாஸ்தால எங்களுக்கு இல்லை அப்படின்னு. நிச்சயமாக இருக்காது. அதுவும் குறிப்பாக வடமேற்க எல்லாரும் செக் பண்ணுங்கள். வடமேற்கில் டாய்லெட்டும் தப்பாக போட்டுறீங்க நிறைய பேர். வடமேற்கு ஏன்னா டிகிரி திரும்பும்போது மாறுனுச்சு அப்படின்னா 20 டிகிரி ரைட்டு உங்கள் வீடு திரும்பி இருந்து நீங்கள் வடமேற்கில் நீங்கள் வந்து டாய்லெட் போட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்துல அது வந்து வடமேற்கு மேற்காக செயல்படும். மேற்கில் எந்த இடத்துலையும் குழிகள் வரக்கூடாது. நீங்கள் அந்த தண்ணி போகிறதுக்காக ஒரு வச்சு ஒரு ஜல்லடை போட்டு வைப்போம் இல்லைங்களா, அது ஒரு வாசலாக செயல்படும். அந்த குழியும் உங்களுக்கு வடமேற்கு பாதிப்பு கொடுக்கும். அது இல்லாமல் மற்றவங்க வந்து வடமேற்கில் உள்மூளை படிக்கட்டு போட்டுருவோம். வீட்டுக்குள்ளேயே படி வந்து ஒரு பக்கமாக இருக்கட்டும்னு சொல்லி வடமேற்கில் போட்டிருப்பாங்க. அல்லது டிகிரி மாறும் பொழுது மாறுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து ஒரு அடுப்பு வச்சுருக்காங்க, ஒரு தெற்கு பார்த்த வீடுனா வடமேற்கில் தான் கிச்சன் வைப்பாங்க. அந்த அடுப்பு எரியறது அந்த கரெக்டாக அந்த 22 டிகிரிக்குள்ளே எரியலைனாலும் அங்கே பாதிப்பு தான். இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம் நிறைய விஷயங்கள். அதனால வந்து அந்த இடத்துல ஒரு இந்தியன் டாய்லெட்டை போட்டு ஃப்ளோரை அந்த இடத்துல மட்டும் தூக்கி ஹைட் பண்ணி போட்டிருப்பாங்க. இது எல்லாமே வாஸ்துல தான். அந்த வடமேற்குன்னு டோட்டலாக அந்த வடமேற்கு கெட்டுச்சுன்னா எல்லாம் கெட்டுச்சு, மற்ற 3 திசையும் கெட்டு போயிடும்.
அதுதான் மெயின், அந்த வடமேற்கு தான்.
அதுதான் மெயின். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப கவனிக்கணும். இதெல்லாம் ஆனால் சொல்லி வந்து நான் வந்து கேண்டிலிவர் படிக்கட்டு போட்டிருக்கேன், கேண்டிலிவர் வந்து போர்ட்டிகோ போட்டிருக்கேன், இது மாதிரி சொல்லி வந்து தன்னைத்தானே ஏமாற்றிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் இருந்து உங்கள் வீட்டில் கேண்டிலிவர் படிக்கட்டு இருக்கட்டும், செப்டிக் டேங்க் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் டாய்லெட்டு போட்டுருங்க, வந்து ப்ளஸ் வந்து உச்ச வாசல் வச்சுருப்பீங்க, ஜன்னல் வந்து கிழக்கு வடக்கு வச்சுருப்பீங்க, எல்லாம் ஓகே. இல்லைன்னா வடமேற்கில் படி போடலன்னா தென்கிழக்கில் போட்டிருப்பீங்க, எல்லாமே ஓகே. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வாஸ்து பிரச்சனை அங்கே தீரல. இதை உறுதியாக சொல்ல முடியும். பொருளாதாரத்துலேயும் சரி, ஆரோக்கியத்துலேயும் சரி, குடும்ப உறவுகளுக்குள்ளையும் சரி, இதெல்லாம் நீங்கள் அந்த 6 விதிகள் படி வீடு கட்டியும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னா நிச்சயமாக அந்த இடம் வந்து கரெக்ஷனுக்கு உட்பட்ட வீடு. அது அந்த இடத்துல இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணினால் உறுதியாக வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்லுவேன்.
ரொம்ப அழகா சொன்னீங்கம்மா. இப்ப வந்து நம்ம நேயர்களுக்காக ஒரு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் மணி அட்ராக்ஷன் டிப்ஸ் மட்டும் சொல்லிடுங்க.
இது மணி அட்ராக்ஷன் டிப்ஸில் முதன்மையான டிப்ஸ் இது. இது வந்து ஒரு நம்பர். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு வேற ஒரு விஷயத்துக்காக இது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். ஆனால் 2 நம்பர் இது வரைக்கும் என்னோட ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான நம்பர். ஃபஸ்ட்டு வந்து 199621147 அப்படிங்கிற நம்பரை நம்மளோட ibc பக்தியில் தான் நான் வந்து சொன்னேன். அது இன்றைக்கி ஏராளமான நபர்கள் எழுதி நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்டாங்க. பெரிய பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு, மிராக்கிளாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. அந்த நம்பர் வந்து 19751, 19751. குறிப்பாக நீங்கள் வந்து 1975 1ன்னு போட்டு சாண்டிங் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. எழுதுகிறவங்க எழுதலாம், 54 டைம்ஸ் க்ரீன் பெனில் எழுதலாம். டைம் இல்லை அப்படின்னா சாண்டிங் பண்ணுங்கள். 19751 19751 அப்படிங்கிறத சாண்டிங் பண்ணுங்கள். நிச்சயமாக எந்த தடை இருந்தாலுமே அது நீங்கும். உங்களுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த பிரபஞ்சம் உறுதியாக உங்களுக்கு செயல்படுத்தி கொடுக்கும். நன்றி. ஏஞ்சல்ஸ் உங்கள் கூட இருப்பாங்க. வந்து ஒரு சிகப்பு கலர் துணியில் நீங்கள் ஒரு மந்த்லி ஒன்ஸ் வந்தாலும் சரி, இல்லை டெய்லி பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் வர்ற பணத்தை ஒரு நைட்டாவது அந்த பணத்தை அந்த துணிக்குள்ளே, சிகப்பு துணிக்குள்ளே வச்சு ஒரே ஒரு வசம்பு வைங்க. வசம்பு எங்கெல்லாம் வைக்கிறீங்களோ அது வந்து அந்த எனர்ஜியை வந்து கட்டுப்படுத்தும், வெளியில் விடாது. அந்த அது கூட வச்சு சுற்றி வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் எடுத்து செலவு பண்ணுங்கள். குறிப்பாக சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே யாரெல்லாம் ஒரு மாத சம்பளமோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ வருமானத்தை ஃபஸ்ட்டு உங்களை தட்டி கொடுங்க. உங்களை தட்டி கொடுத்து உங்களுக்கு தேவையான விஷயத்த செஞ்சுக்குங்க. ஒரு 10,000 ரூபாய் இந்த எப்பவும் 20,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்களா, ஒரு 10,000 இன்க்ரிமெண்ட் வந்துச்சா அன்னைக்கு போய் புதுசாக உங்களுக்கு ஒரு மோதிரம் வாங்கி போடுங்க. அதாவது நீங்கள் என்னைக்கு வந்து உங்களை நீங்களே தட்டி கொடுத்து உங்களை நீங்களே பாராட்டி கண்ணாடியில் பார்த்து பேசுங்க, நீ ரொம்ப சூப்பர், நீ வந்து இவ்வளோ சாதிச்சிட்டியே. நான் வந்து என்னோட தாய் தந்தையருக்கு ஒரே மகள். எங்கள் அம்மா வந்து திருச்செந்தூரில் பிரார்த்தனை பண்ணி 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறகு 12 ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த பெண் நான் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அம்மா அப்பாவுக்கு. அதனால தான் சரவணாதேவி. பிறகு என்னோட வாழ்க்கையிலையும் முருகனோட நிறையா பாசிட்டிவிட்டி. அந்த வகையில் இன்றைக்கி எங்கள் பெற்றோர் இல்லை அப்படின்னா இல்லை, இன்றைக்கி என்னோடய பெற்றோர் இல்லை. அந்த இடத்துல வருடம் ஒரு முறை நான் வந்து திதி கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா அவங்க இறந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து பெண்கள் வந்து திதி கொடுக்கக்கூடாதுன்னு பல ஜோதிடர்கள் சொன்னாங்க. அப்போ நான் ஒரு முறை AM Rajagopalan ஐயா, குமுதம் ஜோதிடம் ஆசிரியர், அவரை சந்திக்கும்போது தாராளமாக கொடுக்கலாம், நீ கொடுமா, உனக்கு அந்த எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணம் தான் முக்கியம், இங்கே கிரகங்களோ எதுக்கும் வாய்ப்பே கிடையாது, நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னார். அதன்படி நான் இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்ருக்கேன். என் அப்பா அம்மா, மூன்றாவதாக மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அம்மா அவங்களுக்கும் திதி கொடுத்துட்ருக்கேன் வருடம் ஒரு முறை. அவங்க தான் என்னோட இன்ஸ்பிரேஷன். அவங்கள தான் ஃபாலோ பண்ணுறேன், அவங்கள தான் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். அவங்களோட அந்த கைடன்ஸு, அவங்க தான் எனக்கு முன்னாடி ஏஞ்சலாக நின்று என்னோடய வாழ்க்கையில் பல சிறப்புகளை கொடுத்துட்ருக்காங்க. இதை இந்த இடத்துல பதிவிடுறதுல மிகுந்த பெருமை அடைகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னை அதுபோல் அறிமுகப்படுத்திய அந்த ஐயா வந்து AM Rajagopalan ஐயா வந்து எனக்கு போன 15 நாளைக்கு முன்னாடி வேலூரில் எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட்டு ரெஃபர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வாஸ்து ஜாதகம்லாம் அவங்கக்கிட்ட போய் பார்த்துருக்காங்க, அவங்க VIP. அவங்க சொல்லியிருக்காங்க ஜாதகத்தில் அவ்வளோ பிரச்சனை தெரியல, நீங்கள் ஒரு முறை அவங்கள கூப்பிட்டுருங்க, ஏன்னா அவங்க தான் வாஸ்துவோட 4-5 விஷயம் சொல்கிறாங்க தமிழ்நாட்டில், அவங்கள கூப்பிட்டு நீங்கள் வாஸ்து பார்த்துருங்க, உங்கள் பிரச்சனை தீந்துருன்னு சொன்னாங்களா. உடனே அவங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்து இப்போ சொல்யூஷன் கொடுத்தாச்சு. இந்த இடத்துல ஐயாவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள்.
சரவணாதேவி அம்மாவோட மேஜிக்கால எல்லாருக்குமே நல்லது நடக்கட்டும். ரொம்ப நன்றி.
நிச்சயமாக இந்த இடத்துல வந்து நம்மளோட IBC Bakthi சேனலுக்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி.
Taste Daily. Taste the Daily.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் Disney Plus Hotstar.
Mythri movie makers தயாரிப்பில் AGS entertainment வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.